ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பக்ரீத்துக்கு நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சமைச்ச பிரியாணி வீடியோ தாங்க இது. பக்ரீத்னாலே பிரியாணின்னு எல்லாருக்குமே தெரியும். எல்லாரும் வீடுகளில் வந்து பிரியாணி சமைப்பாங்க. இந்த பக்ரீத்துக்கு வீட்டில் சமைக்கிற பிரியாணி நமக்கு வேண்டாம், நம்ம தனியாக பிரியாணி சமைச்சு சாப்பிட்லான்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை கூட்டிகிட்டு இங்கே வந்து கோழி பிடிக்க விட்டுட்டாங்க. பக்ரீத்னாலே மட்டன் பிரியாணி, பீஃப் பிரியாணி இதுதான் நம்ம வீடுகள்லாம் செய்வாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த பக்ரீத்துக்கு நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பசங்க ஆசைப்பட்டாங்க. அதனால் வந்து இப்போ கோழி பிடிச்சிட்டு இருக்கோம். ஒரு வழியாக இவ்வளோ நேரம் போராடி வெற்றிகரமாக கோழியும் பிடிச்சாச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை அறுத்து சமைச்சு சாப்பிட்லாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
டால்டாலாம் ஊற்றுவாங்கடா ஃபஸ்ட்டு. என்னடா அந்த நெய் மட்டும் ஊற்றுறான்.
உதய கிருஷ்ணா நெய்.
டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம்.
எந்த வேலை பண்ணாலும் கலக்கலா பண்ணி வைக்கணும். அப்பதான் நாம செய்யற சமையல் மனம் குணம் எல்லாம் நிறைந்து வாசனைக்கு மூக்கு வாயிலெல்லாம் ஜொல்லு ஊத்தணும்.
பிரியாணி சமைக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் நாங்கள் ரெடி பண்ணோம். மற்றதெல்லாம் கடையில் தான் வாங்கினோம். ஏன்னா இது பிளான் வந்து சடனாக பிளான் பண்ணி சமைச்சதால் மசாலாலாம் எதுவுமே நம்ம அரைச்சி அந்த மாதிரிலாம் ரெடி பண்ண முடியல. பிரியாணி சமைக்கிறதுக்கான பிரியாணி மசாலா எல்லாமே வந்து ரெடிமேடாக கடையில் வாங்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த பிரியாணி சமைக்க நம்ம எடுத்துக்கிட்ட அளவு 1 கிலோ பாஸ்மதி ரைஸ். 1 கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு உண்டான மசாலா என்னென்ன நான் ஆட் பண்ணன்றதை நான் அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு 4 பல்லாரி வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். அப்புறம் ஒரு 2-3 தக்காளி, சின்ன தக்காளி. அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா. அப்புறம் கொஞ்சம் பட்டை கிராம்பு, ஒரு 3 ஏலக்காய் அதை சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 50 கிராம் பிரியாணி மசாலா பாக்கெட். அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். அப்புறம் இது கூட ஒரு ஆஃப் லெமனும் சேர்த்துக்கலாம், தயிரும் சேர்த்துக்கலாம். நான் வந்து லெமன் சேர்த்துட்டேன் இதில். இதுதான் நான் இந்த பிரியாணி சமைக்க எடுத்துக்கிட்ட மசாலா. அதோட அளவெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன். அப்புறம் கடைசியாக இப்போ கொத்தமல்லி போடுறதுக்காக கொத்தமல்லி தனியாக வச்சுருக்கேன். பிரியாணி சமைக்க ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போதே நான் வந்து அரிசியை கழுவி ஊற வச்சுட்டேன். நான் உங்ககிட்ட சொன்ன எல்லா மசாலா ஐட்டத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டு வேக வச்சாச்சு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம கழுவி வச்ச சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கணும். சிக்கன் வந்து இந்த மசாலாலே நல்லா வந்து வேகணும். இந்த மசாலா நல்லா வந்து சிக்கனில் ஏறினா தான் சிக்கன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாட்டுக்கோழிங்கிறதால சிக்கன் வந்து வேகிறதுக்கே நமக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு. அது வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறம் அப்படியே அரிசி ஆட் பண்ணி மூடி வச்சிட்டோன்னா பிரியாணி ரெடி.
கம்பி கட்ட கதையெல்லாம்
புதினா மட்டும் போட்ட, கொத்தமல்லி போடல. கிண்டு கிண்டு அடி பிடிச்சிருக்கு போகுது பாரு.
நல்லா இருக்கா? சும்மா தானே உட்காந்துருக்கேன். லைட் அடி, லைட்டை கரெக்டாக அடிக்கணும்.
என்னென்னலாம் பண்ண சொல்றீங்க இப்போ நீ வீட்டு எடுக்கிறதுக்காக?
அதான் எடிட்டிங்கில் போயிடும்.
நான் சொல்றேன் சொல்கிறேன். இதுக்கு அனல் அடிக்குது. அனல் மச்சான் கணக்கோட தானே ஊத்துறா? இல்லை பிரியாணி கஞ்சி ஆகிட போகுது.
என்னடா இத்தனை ஊத்துறா?
ஊற்றி விடுவான்.
4
ஏய் அரிசி மச்சான்
டேய் அரிசி இவ்வளோதான்டா இருக்குது மச்சான். இதெல்லாம் பண்ணாதடா டேய்.
ஏதோ சொன்னா
மச்சான் இதுல முக்காசி ஊத்துறா.
கலந்து விடு. இந்த ஓரத்தில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கோ.
உப்பெல்லாம் கரெக்டாக தான் பார்த்து மச்சான். காரம்லாம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குது.
உப்பு கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியா?
அப்படியா?
ஆமாம்,
அப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஏன்னா அரிசி போடும்போது உப்பு அதில் ஏற்றிக்கும். ஏய்
சுத்தமாக இல்லை போல உப்பு. அப்போ இப்போதான் போடுறான் டேவா.
இருந்துச்சு இருந்துச்சு, உப்பு இருந்துச்சு.
இதை அப்படியே தகதான்னு கொதிக்கணுமா?
ம்
நல்லா கொதிக்கணும் மச்சான். இது கறி இவனே வெந்துருச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ண பிறகு அரிசியை போட்டு நம்மள விட வேண்டியது தான்.
முடியும். பசங்க பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு பசி தாங்க முடியாமல் மரத்து மேலே ஏறி கொய்யாக்காலாம் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாட்டுக்கோழிங்கிறதால வேகிறதுக்கு வந்து ரொம்பவே டைம் ஆயிடுச்சு. ஒவ்வொரு டைமும் ஆர்வத்தோடு திறந்து கறி எடுத்து பார்த்தா கறி வேகவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு செவுத்து மேலெலாம் ஏறி இருக்கிற கொய்யாக்காலாம் பறித்து சாப்பிட்றானுங்க.
வெறும் ஆர்கானிக்காக தான் ஏற்றி விட்டுட்டு இருக்கிறேன் இங்கே வந்ததுலேருந்து நான்.
எடுத்துகிட்டே வருங்க. போதும் போதும்
இருட்டாகுது தானே
ஓ சம்பவம்.
போதும் போதும்.
மச்சான் செஞ்ச பிரியாணி
வீடியோ ஆன் கேமரா ஆன் பண்ணு, லைட் ஆன் பண்ணுறா.
பா.
ஜெயந்தில் எங்கே சார்ஜ் இருக்குது? அதான் சார்ஜ் இல்லை. அதான்
சும்மா ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
மச்சான் வந்துருச்சுடா இவனை.
ஏய் வேறு லெவலாக இருக்குது. இது மேலே என்னடா பாஸ்வேர்டு போடுறான்.
இதுக்கு மேலே என்னடா பிரியாணி வேணாம், அவ்வளோதான். ஏய்
சதாம சட்டி ஊந்துற போகுது.
ஓ, ஏன் பை முத்துற?
சதாம நல்லா அடியிலேருந்து எடுத்து போடு சதாமே. கீழ் சோறு தான்
அடியிலலாம் போடக்கூடாது, தீஞ்சு நிற்குதுடா. அடியில் ஃபுல்லாக அடி பிடிச்சி நிற்குதுடா.
அடியிலனா ரொம்ப அடியில் இல்லைடா.
அப்படியே நடுவில் சண்டை வந்து எடுத்து போடு மச்சான்.
அடி சோறு எடுத்து மேலே போடி, மேல் சோறு எடுத்து கீழே போட்டால் தான் அது தெரியாது எதுவும்.
ஆமாம், இந்த தக்காளி சோறு மாதிரி இது. இப்போ பாஸ்மதி போடலையா?
வாசனைலாம் போடல.
நாளைக்கு உங்களுக்கு செஞ்சு தரேன் வேறு பிரியாணி, ஜபார் பாய் பிரியாணி செஞ்சு தரணும். இந்த சட்டியை மட்டும் கரெக்டாக எடுத்துருவாங்க.
இதே வேற லெவலில் இருக்குது.
சட்டி வேறு மாதிரி தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது.
சார் டேஸ்ட்டை பாரு.
போதும் போதும் இருக்கு சொன்னேன். கொஞ்ச நேரம் அப்படியே லைட்டான தம் பதத்தில் போடுவோன்னா அவ்வளோதான், அவ்வளோதான், மூடி விட்டு.
வாசனை போகிறதா?
பசங்களாம்
இன்னைக்கு ஒரு புடி தான் வரல, இதை தூக்கிட்டு போயிடுவோம். ஆறு போறீங்க.
அவ்வளோதான் மச்சான். நெருப்பில் அப்படியே அது ரொம்ப வேணாடா, நெருப்பு தீஞ்சிரும்டா.
மச்சான், அந்த முட்டையை தூக்கி உள்ள போட்டா அந்த கையெல்லாம் வைக்கக்கூடாது, ஹைஜீனிக்காக சாப்பிடணும்.
இதுதான் சலாம் வேணான்றது.
அவ்வளோதான், அப்படியே மூடு. அந்த அரோமா அப்படியே இறங்கும். எலுமிச்சம்பழம் லைட்டாக புழிஞ்சு விடுவோம் மேலே.
வேணாம் வேணாம் வேணாம்.
உப்பு ஏதாவது.
மறைச்சிட போகிறோம்.
வேற லெவல், வேற லெவல்.
நான் அருள கேட்டிய எப்படி இருக்குது?
ஆ இந்தா.
பையன் வார்த்தை கடைக்கு கூட உட்காந்து டைமிங்கில் சாப்பிட்றது அப்படிதான் இருக்கும்.
ஆவி அப்படி பறகுதுறாவா.
லைட்டாக டேஸ்ட் பண்ணி பாடுறா எப்படி இருக்குதுன்னு.
வேறு லெவலாக இருந்துச்சு மச்சான். நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
இது பார்ப்போம், போட்டோம்.
தட்டு எங்கடா இருக்குது? கீரை கீரை.
கரெக்டாக தான் வைக்கிற, கரெக்டாக தான்.
நம்மளுக்கு வச்சுக்கடா, நம்மளுக்கு வச்சுக்கோ.
ம், நம்மளுக்கு இருக்கு மச்சான்.
ஓகே காய்ஸ், நம்ம ஒரு வழியாக சுவையான பிரியாணியை செஞ்சு முடிச்சாச்சு. இது வரைக்கும் பொறுமை காத்து என் நண்பர்கள் இதுக்கப்புறம் சாப்பிட்ற வரைக்கும் வீடியோலாம் எடுத்தால் கண்டிப்பாக பொறுமையாக காக்க மாட்டானுங்க. அதனால் இந்த வீடியோ நான் இதோட முடிச்சிக்கிறேன். அதுவும் நாட்டுக்கோழி பிரியாணி சமைக்கிறதுனால அது வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்து சமைச்சு முடிக்க ரொம்பவே லேட் ஆகிடுச்சு.
அது மட்டும் இல்லாமல் நாங்கள் சமைச்ச இந்த இடத்துல பவர் கிடையாது. ஸோ அதனால் லைட் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். ஸோ நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இதை போல் நண்பர்களோட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ட அனுபவம் இருக்காங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.